ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவா. அதாவது வயசாக வயசாக ஒரு ப்ராடக்ட்டுக்கு வேல்யூ கூடிக்கிட்டே போகுமா. அந்த ப்ராவர்ப்பு பூரா ஃப்ராடு ப்ராவர்ப்பு சார். இது பார்க்குறீங்களே, இது வந்து ஒரு பீரோ. இந்த பீரோவுக்கு கிட்டத்தட்ட என்னை விட ஒன்றரை வயசு அதிகம். எங்கள் அம்மாவுக்காக சீர் வச்ச ஒரு பீரோ. ஆல்மோஸ்ட் ஒரு முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது வயசுன்னு வச்சுக்கலாம் இந்த பீரோவுக்கு. இந்த பீரோ திடீர்னு நல்லா நின்றுக்கிட்டு இருந்த பீரோ மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. ஐயையோ என்ன ஏதுன்னு பதறி போய் பார்த்தா கையை விரிச்சிட்டாங்க, காப்பாற்ற முடியாதுன்ட்டு. செத்துருச்சு சார், ஆயுசு முடிஞ்சிருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பீரோ வெளியிலலாம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, உள்ளுக்குள்ளெல்லாம் கொட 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 கொடன்னு உதிர்ந்து போச்சு. எங்களுக்குள்ளே அதை நாங்கள் வச்சுக்க வேண்டாம், அதாவது எங்கள் அம்மா வந்து அதை வச்சுக்க வேண்டான்றுச்சு. தூக்கி போடுற எதுக்குடா இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கு, தூக்கி போட்டு ஏதாச்சும் அடுத்த வேலையை பாருங்கன்னுச்சு. நாங்கள் என்ன சொன்னோம், என்னம்மா இப்படி சொல்கிற, இதெல்லாம் நாளைக்கு பின்னைக்கு வந்து தொல்பொருள் ஆராய்ச்சிக்கு கூட போகலாம், அதாவது இந்த வின்டேஜ் ப்ராடக்ட்டும்பாங்களே, இதெல்லாம் கொடுத்தா கிடைக்காதமான்னா சண்டை போட்டு எங்கள் அம்மா உங்கள் அப்பனே இல்லை, இந்த பீரோவை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி தூக்கி போட சொல்லிடுச்சு. அதுக்கிடையில் நாங்கள் என்ன நினச்சோம், இந்த பீரோ அந்த காலத்து பீரோ தூக்கத்துக்கு பயங்கர பார்க்கறதுக்கு நல்ல வெயிட்டாக இருக்குது, எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது இந்த மாதிரி மெட்டல்லாம் இப்போ கிடைக்காது, பியூர் மெட்டல் இல்லையா, அதனால் எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு போகும் அப்படின்னு நினச்சி ஆளை வர சொன்னான். அவன் வந்து பார்த்துட்டு ஆளை சுற்றி பார்த்தாப்புல பார்த்துட்டு சரி சார் எடுத்துக்கிறோம் அப்படின்னாரு. சரி எவ்வளோ பண்ணால் நாங்கள் கிலோ வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னாங்க. சரி ரைட்டு ஓகே, எப்படி பார்த்தாலும் ரெண்டு ஆள் நாலு ஆள் சேர்த்து தூக்குற மாதிரி இருக்குது, வெயிட்டாக தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சி மொதல் தடவை கயிறு கட்டினாங்க. கட்டினா கயிறு சரியாக இல்லை. நான் பிடிச்சி திட்டினேன், எவ்வளோ வெயிட்டு, இதை போயிட்டு இத்தினூண்டு கயிறை வச்சு கட்டிட்டு இருக்க, நல்லா வெயிட்டாக போட்டு எடுங்கப்பா அப்படின்னு சொல்லி எடுத்ததுக்கப்புறம் அவங்க இந்த தடவை விவரமாக படுக்க போட்டாங்க. கையோடு இதை எப்படிங்க எடை போடுவீங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் தூக்கிடுவோம். ஏங்க விளையாடாதீங்க, இது எவ்வளோ பெரிய வெயிட்டு, நீங்கள் மட்டும் தூக்குறேன்றிய அப்படின்னோடனே இப்போ நாங்கள் தூக்குறோம் சார் அப்படின்னு சொல்லி தூக்கி காமிச்சாங்க. முப்பத்தி ரெண்டு கிலோவும் முப்பத்தி ஓரு கிலோவாக தான் இருந்தது. ஒரு கிலோவுக்கு பன்னெண்டு ரூபா கணக்கு பண்ணி மொத்தமாக நானூறுரூவா கூட தேரல. சார் பாருங்கள் சார், ஏன் ஒசரத்துக்கு இருக்குது சார், ரொம்ப பழைய காலத்து பொருள், கொஞ்சம் பார்த்து எதாவது பண்ணுங்க அப்படின்னா இது தாங்க வேல்யூ. இந்த ஓல்ட் is கோல்டுன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா சார். எது எது அதாவது நல்ல மதிப்போடு இருந்தால் தான் எதுக்குமே மதிப்பு. ஏதாச்சும் கொஞ்சம் நில குழஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிரயோசனம் இரு இல்லை அதனால் அப்படின்னா அதோட வேல்யூ எப்பயுமே குறைஞ்சி போயிடும். ஆக்சுவலி இது வீட்டை விட்டு வெளில எடுத்து போகும்போது எனக்கு இருந்த வருத்தம் கூட எங்கள் அம்மாவுக்கு இல்லை, போச்சா இல்லையா அப்படின்னாங்க. அதுக்கு அந்த நானூறுரூவா இரநூறுவா அவன் சும்மா தூக்கிட்டு போனால் கூட போகட்டும், இதை இனிமேல் நீ இங்கே வச்சிருக்காத. அப்படி என்ன ஆச்சுன்னு தெரில. இப்போ என்ன சொல்ல வர்றதுன்னா, இதில் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் வந்து யூஸ்ஃபுல்லாக நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்களோ, உங்களால் அடுத்தவனுக்கு பிரயோஜனம் இருக்கிற வரைக்கும், இல்லைன்னா உங்களால் அடுத்தவனுக்கு தொந்தரவாக இல்லாத வரைக்கும் நீங்கள் வேல்யூவாக பார்க்கப்படுவீர்கள். ஆனால் ஒன்ஸு யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு வயசானாலும் அப்படித்தான். அதில் நீங்கள் திருப்பி உங்களோட அந்த மதிப்பையெல்லாம் கூட்டவே முடியாது. காயிலாங்கடைக்காரன் கூட நம்மளை தூக்கிட்டு போக மாட்டாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அட்லீஸ்ட் பீரோவாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு விலைக்கு போச்சு. நம்ம நிலமையெல்லாம் ஒன்றும் தேர.